அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் சேர்ந்து பாடுங்கம்மா.
நீராரும் கடலொடு கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தன்.
யாரும்மா? எதை சொல்ல பணிபுரிந்த வாழ்வதற்கும் வந்துள்ள திரு ஏ.பி. அடுத்தது.
இவர்களுக்கெல்லாம் பணி நிறைவு விழா நடத்த முடியாத காரணத்தினால் இன்று இந்த பணி நிறைவு விழா நடைபெறுகிறது. இருந்தாலும் நம்முடைய 1வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சொன்ன மாதிரி இந்த ஸ்கூலுக்கு ரொம்ப உறுதுணையாக பணியாற்றியவர் நம்ம ஜனார்த்தன் சார். ஏன்னா தொழிற்கல்வி ஆசிரியர் நாங்கள் படிக்கும் போதெல்லாம் ஐயா இங்கே வாத்தியாராக இருந்தார். அதுக்கப்புறம் பெண்கள் ஆண்கள் பிரிஞ்ச பிறகு தொடர்ந்து பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி இன்று ஓய்வு பெறுகிறார். அதே மாதிரி இந்த பள்ளியில் கலைச்செல்வன் சார் பட்டதாரி ஆசிரியர் அவர்களும், தமிழ் ஆசிரியர் பொன்னி அவர்களும், இசை ஆசிரியர் செலின் அவர்களும் இன்று இந்த நிகழ்வில் அவர்களும் பணி நிறைவு பெறுகிறார்கள். ஏனென்றால் எல்லாருக்கும் தெரியும், சாருக்கு சொன்ன மாதிரி இன்னொரு 10 ஆண்டு காலம் கூட இந்த ஸ்கூலுக்காக பணியாற்றுவார். ஏன்னா இப்போ நம்ம 1வது வார்டு கவுன்சிலர் சொன்னார், இந்த பிடி எல்லாம் சொல்ல இப்போ தான் கவர்மெண்ட்ல இந்த மாதிரி பில்டிங்லாம் இருக்கணும். ஒரு இந்த ஸ்கூல் வளர்ச்சிக்காக பணியாற்றினார்கள். இங்கு பணி நிறைவு பெறும் இவங்களை அனைவரையும் ஆண்டவன் நல்லபடியாக ஆயுள் ஆரோக்கியத்தோடும் நீண்ட நாள் நல்லபடியாக அவர்கள் மீதி உள்ள காலத்தை நன்றாக கழிக்க வேண்டும் கேட்டு இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கும் 1வது வார்டு.
பாடுபட்டுக் கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கம். இப்போது இங்கே 4 ஆசிரியர்கள் பணி நிறைவு செய்ய உள்ளார்கள். அதிலும் திரு ஜனார்த்தனன் சார் அவர்கள் ஏதோ ரொம்ப வருஷமா இங்க அந்த பள்ளியில வேலை செஞ்சுட்டு இருக்காரு. நானும் இந்த பள்ளியில அப்போது பாய்ஸ் ஸ்கூலாக இருக்கும்போது படித்தது. வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் சார் ஐயா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நான் ஒரே நிமிஷம். நான் அப்படிங்க பாருங்க, கொஞ்சம் சேர்ந்து வாங்க சார், கொஞ்சம் சேர்ந்து வாங்க ஐயா, கொஞ்சம் சேர்ந்து சார். இங்கே பாருங்க, நான் இங்கே பாருங்க அண்ணா. அப்படியே புரியுங்க. சார் நான் அப்படியே அண்ணா, மேடம் சீக்கிரம் அப்படியே இருங்க. Madam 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 அப்படிங்க பாருங்க, நான் இங்கே பாருங்க. ஓகே அண்ணா. சார் கொஞ்சம் சேர்ந்து சார், கொஞ்சம் நான் இங்கே பாருங்க அண்ணா. மேடம் இங்கே பாருங்க மேடம். மேடம்
ஓகே.
Can ஏற்றலாம் சார், can ஏற்றலாம். நான் இங்கே பாருங்க
ஓகே.
சார். மேடம் ஒரே வாக்கா, ஒரே நிமிஷம் ப்ளீஸ் சார். அப்படி இங்கே பாருங்க சார். மேடம் மேடம் கொஞ்சம் தள்ளி வந்துருங்க மேடம். இங்கே பாருங்க. நான் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார். சார் சார் நான் சார் ஒரே ஒரு நிமிஷம். நான் சேர்ந்து மேடம் இங்கே பாருங்க.
மேடம் இங்கே பாருங்க. மேடம், இங்கே பாருங்க. மேடம், மேடம்.
அன்பே, அன்பே, வாங்க, இப்படி வாங்க, கிட்ட வாங்க, இருங்க, வாங்க ஜெய்.
மேடம், இங்கே பாருங்க.
அறிவு தீபம் ஏற்றியவர்களே, அறியாமை என்னும் இருள் நீக்கி அறிவு தீபம் ஏற்றியவர்களே, களிமண்ணையும்.